ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். கிட்டத்தட்ட ஒன்று இல்லை ரெண்டு இல்லை கிட்டத்தட்ட நூறு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வந்து டேபிள் ரோசஸ் நீங்கள் வந்து இப்போ வந்து கண்கூடாக வந்து பார்க்க போகிறீங்க. அத்தனை வெரைட்டிஸும் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சேலுக்கு வந்து அவைலபிலிட்டி இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபராக வந்து பிரித்து பிரித்து கொடுக்க போகிறோங்க. ஸோ உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். எத்தனை கலர்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு நீங்களே வந்து கண்கூடாக பார்த்துட்டே வாங்க. ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நீங்கள் பொறுமையாக பார்த்துட்டே வாங்க. இதில் இருக்கக்கூடிய ஷோ பண்ணக்கூடிய எல்லா கலருமே நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் வந்து அவைலபிலிட்டி இருக்குது. பொதுவாக இந்த டேபிள் ரோஸ் எல்லாம் ரொம்பவே சிம்பிள் மெயின்டெனன்ஸில் வளரக்கூடிய பிளான்ட்டு தான் இது. சும்மா ஜஸ்ட்டு அந்த கட்டிங்ஸை வந்து கிள்ளி வச்சாலே அதுலேருந்து வரக்கூடிய பிளான்ட்டு தான் இதெல்லாம் இந்த டேபிள் ரோஸு. இது வந்து ஆக்சுவலாக எப்படி வந்து சேல் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து கிளியர் கட்டாக சொல்லிடுறேன் பாருங்கள். ஸோ இதில் வந்து எப்படி வந்து சேலுக்கு கொடுக்க போகிறாங்கன்னா டுவெண்ட்டி கலர்ஸ் காம்போ வந்து வெறும் டூ ஃபிஃப்டிக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட் வெரைட்டி மிக்சிங் வெரைட்டிஸில் கொடுத்துருவாங்க. அதாவது நீங்கள் இருபது கலர் வந்து காம்போ பேக் ஆர்டர் போடுறீங்கன்னா எங்ககிட்ட எது வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய இந்த டேபிள் ரோஸ் வந்து நல்லா இருக்கோ அது வந்து பார்த்தீங்கன்னா செலக்டிவாக ஏதாவது இருபது கலர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. முப்பது கலர்னால் ஏதாவது முப்பது கலர் வந்து மிக்சிங்கில் வந்து கொடுத்துருவாங்க. ஐம்பது கலர்னால் ஐம்பது கலர் எங்ககிட்ட என்னென்ன அவைலபிலிட்டி வந்து இருக்கோ நல்லா இருக்கிறத மட்டும் தான் வந்து உங்களுக்கு வந்து சேலுக்கு வந்து கொடுப்போங்க. ஸோ உங்களுக்கு எந்த காம்போ வேணும் அப்படின்றத செலக்ட் பண்ணி நீங்களே வாங்கிக்கலாம். நிறைய பேர் கலெக்ஷன் வந்து கலெக்ட் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ன கலர் அப்படின்றத டேக் வந்து பண்ணிடுவாங்க, அதை மென்ஷன் பண்ணிடுவாங்க. கிளியர் கட்டாக வந்து நீங்கள் இருபது கலர் வாங்கினாலும் கூட இருபது கலர் என்ன என்ன அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செப்பரேட்டாக மென்ஷன் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து த தனியாக வந்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். இதில் வந்து ஷோ பண்ணுற இமேஜே எடுத்துன்னு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துன்னு வந்து இதுதான் எனக்கு பர்டிகுலராக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி கிடைக்காது. ஏதாவது இருபது கலர், ஏதாவது முப்பது கலர், ஏதாவது ஐம்பது கலர் இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. எங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா வெரைட்டிஸ் வந்து கிட்டத்தட்ட நூறு கலர்ஸ் பக்கம் வந்து இருக்குது. அதில் ஏதாவது செலக்டிவாக நல்லா இருக்கிற டேபிள் ரோசஸ் வந்து பார்த்திங்கன்னா செலக்டிவாக வந்து ஐம்பது கலர் வந்து கொடுப்பாங்க. ஒரு ஐம்பது கலர் காம்போ ஆர்டர் போடுறீங்கன்னா அது ஐம்பது கலர் வந்து இப்படி தான் கொடுப்பாங்க. முப்பது கலர் காம்போ ஆர்டர் போடுறீங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இருபது கலர் காம்போ ஆர்டர் போடுறீங்கன்னா ஏதாவது இருபது கலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலக்டிவாக கொடுத்துருங்க கொடுத்துருவாங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிக்கிற ப்ரைஸ் தான். இன்கேஸ் வந்து இதெல்லாம் வேணும் அப்படின்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் பண்ணுங்கள். WhatsApp நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கனாலும் போதும், ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் இருக்கும். கேட்லாகில் வந்து ஸ்டார்டிங்கில் இருக்கும். அதை வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து சென்ட் பண்ணால் போதும். உங்களுக்கு வந்து பார்சலெல்லாம் பக்காவாக கைக்கு வந்து ரீச் ஆகிற மாதிரி அனுப்பிடுவாங்க. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா கொட்டி கிடக்குதுங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆஃபருக்காக தான் வந்து வெயிட் பண்ணியிருப்பீங்க நிறைய பேர். ஸோ இந்த ஒரு ஆப் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்திக்காங்க. ஏகப்பட்ட கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க உடனே கான்டாக்ட் பண்ணி வந்து வாங்கிக்காங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை கிட்டத்தட்ட மூணு காம்போவாக கொடுக்க போகிறேங்க. மூணு காம்போவில் உங்களுக்கு எந்த காம்போ வேணுமோ ஆர்டர் பண்ணி ப்ளேஸ் பண்ணி நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம்.
சும்மா அடிக்கிட்டே போகலாம். இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து கண் கூட பார்த்துட்டே போகலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன் வந்து அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ இந்த ஒரு சான்ஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இன்கேஸ் இந்த மாதிரி பிளான்ட்லாம் வேணும்னா நம்மளை வந்து தாராளமாக கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட ஐம்பது டிஃப்ரெண்ட் கலர்ஸ் காம்போ பேக்காக வந்து உங்களுக்கு கொடுக்க பாருங்கள். நூறு கலர் கிட்டத்தட்ட இருக்குது. அதில் வந்து நீங்கள் எந்த காம்போவை செலக்ட் பண்ணுறீங்களோ அது மாதிரி செலக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து செப்பரேட்டாக அனுப்பிடுவாங்க. ஸோ இந்த ஒரு சான்ஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. வேணுன்றவங்க இமீடியட்டாக வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட கலர்ஸ் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஆஃபரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வரும். ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக போட்டுகிட்டே தான் வராங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே வரும். நம்ம அடுத்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்கலாம். Okay, bye friends.